பெருவரிலிருந்து பறிக்கப்பட்டு பறிக்கப்பட்டு தொண்டக்குலிக்கு ரூசு வந்து சேர்ந்து விட்டால் இந்த கட்டத்துக்கு சொல்லப்படும் நேரம் வந்து ஹராவுடைய நேரம் தௌபாவுடைய கதவு மூடப்பட்டு விடும் ஆலமுல் மருதக்கூடிய கதவு திறக்கப்பட்டு விடும் இதற்கு பிறகு தௌபாவுடைய கதவு மூடப்பட்டு விடும் தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது இந்த கட்டத்துக்கு பிறகுதான் தௌபா செய்தான் அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லாஹ் சொல்லுகிறான் அனைவரும் அவர சுழென்று கொண்டிருக்கிறீங்க அன்புக்குரிய சகோதரர்களே அன்பான பெரியார்களே எத்தனையோ பேருடைய ஜனாசாவில் பங்கெடுத்தோம் எத்தனையோ பேருடைய சக்கராத்தை பார்த்துவிட்டோம் எத்தனையோ பேருடைய ஜனாசாக்களை தூக்கி அடக்கம் செய்துவிட்டோம் இதே போல் ஒரு நாள் நாங்களும் இந்த நாளை சந்திக்கத்தான் இருக்குகிறோம் விரும்பியோ விரும்பாமலோ நேசித்தோ நேசிக்காமலோ இந்த கட்டத்தை நாங்கள் அனுபவிக்கத்தான் போகிறோம் தொண்டக்குலிக்கு ரூக வந்து சேர்ந்தால் நேரம் தௌபாவுடைய கதவு மூடப்பட்டுவிடும் ஆலமுல் மருதகுடைய கதவு திறக்கப்பட்டுவிடும் தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதே அன்புக்குரிய சகோதரர்களே பெரியார்களே சல்லம் லாஹு அலிசல்லம் ஒரு யதார்த்தமான உண்மையை சொன்னார்கள் தமோ தூண கமா தடை எப்படி வாழுகிறீர்களோ அப்படித்தான் மௌத்தும் உங்களை வந்து சேரும் சுகானம்மா திலாபத்திலும் அல்லாஹுடைய பேரை சொல்லிக்கொண்டும் நல்லதை பேசிக்கொண்டும் வாழ்ந்திருப்போம் என்றிருந்தால் அதே நிலையில் தான் எங்களுடைய மரணத்தை நாங்கள் சந்திப்போம் அம்மா உலகத்தில் பாவமான கர்மங்களை செய்து கொண்டு பாவமான கர்மத்தில் ஈடுபட்டுக் கொண்டு எங்களுடைய காதுகள் பாவத்தை கேட்டுக்கொண்டு எங்களுடைய வாய்கள் அல்லாவுக்கும் பொருத்தமில்லாத வார்த்தைகளை கரைத்துக் கொண்ட நிலையில் எங்களுடைய வாழ்நாள் கலிந்திருக்கும் என்றால் அதே நிலையில் தான் எங்களுடைய மௌத்து எங்களை வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய உண்மைகளையும் செல்லம் அறிவு சல்லம் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார் எனவே அன்புக்குரிய இஸ்லாமியர்களே அன்பான சகோதரர்களே அன்பான பெரியார்களே நம்மவொத்தரும் உழைக்க வேண்டும் முயற்சிக்க வேண்டும் யா ல்லா என்னுடைய மௌத்தை அழகுபடுத்திடுவாயாக என்னுடைய மௌத்தை மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய மௌத்தாக ஆக்கிவைப்பாயாக சக்கராத்தை லேசாக்கி வைப்பாயாக தொண்ட புலிக்கு ரூஹ வந்து விட்டால் குடும்பம் என்ன செய்வார்கள் குடும்பத்துடைய கதை எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் அல்லா சுலகான இந்த ஆயத்தின் ஊடாக எங்களுக்கு படம் பிடித்து சுட்டிக்காட்டுகிறான் தண்ட புலிக்கு ரூகம் வந்து சேர்ந்து விட்டது மக்கள் சொல்லுவார்கள் எந்த வைத்தியரை நாடுவோம் எந்த எந்த ஹாஸ்பிடலுக்கு எடுத்துக் கொண்டு போவோம் யாரிடத்தில் வைத்தியம் செய்வோம் எந்த ஹதிரத்தை கொண்டு பார்ப்போம் என்றெல்லாம் மக்கள் சொல்லுவார்கள் அவர் சொல்லுவாரே இதற்கு பிறகு எனக்கு மருந்து செல்லுபடியாக மாட்டாது இன்றைய நாள் என்னுடைய துனியாவுடைய கடைசி நாளாக இருக்கும் நான் நாளைக்கு கபரில் தான் சந்திக்க இருக்கிறேன் வழக்குமார்களை அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டம் இருக்கிறது அவர் சொல்லுவார் எனக்கு வைத்தியம் செய்ய வேண்டாம் அவருடைய வல் ஒன்றோடு ஒன்று சுற்றிக் கொள்ள ஆரம்பித்து விட்டால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அவர் துனியாவுக்கு சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆக்ராவை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார் கபருடைய வாழ்க்கையை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார் அல்லாஹ் சுல்ஹான நம் அனைவர்களுக்கும் ஆரோக்கியமான மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய வடக்கத்தான கலிமாவுடைய குரானுடைய மௌத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீவாக்குவனாக